ஓம் விநாயகா போற்றி. 2ஆம் தேதி செவ்வாய் கடகத்திற்கும், 14ஆம் தேதி சூரியன் மேஷத்திற்கும், 7ஆம் தேதி புதன் வக்கர நிவர்த்தியும், 13ஆம் தேதி சுக்கிரன் வக்கர நிவர்த்தியும் ஆகிறது. ஏப்ரல் மாதத்தின் முதல் 6 ராசிகளின் பலன்களை இப்பதிவில் பார்ப்போம். மேஷம் ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் நீச்ச நிலையில் சஞ்சரித்தாலும் குரு குரு பலம் என்னும் சிறப்பு பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். சந்திரனும் மாத முற்பகுதியில் வளர்பிறை நிலையில் நன்கு உங்களுக்கு கை கொடுக்கப்பார். அடுத்தது சூரியனும் பிற்பகுதியில் ராசியில் அமர்ந்து உச்ச பலத்தில் அமர்ந்து நல்ல பலன்களை கொடுக்கப் போகிறார். எனினும் தைரியம், தன்னம்பிக்கை குறைபாடுகள் இருக்கும். அவசரப்படாமல் நிதானமுடன் செயல்படுங்கள். மேலும் பிற்பகுதியில் சூரியன் ராசியில் இருக்கும்போது முன்கோபம், முரட்டுத்தனம், அவசரத்தனம் போன்ற ஆணவம் போன்ற தன்மைகளை கைவிட்டு பொறுமையுடன் நிதானமுடனும் செயல்பட்டால் நீங்கள் இந்த மாதத்தில் ஏழரை சனியின் பாதிப்புகள் ஆரம்பமாவதை ஓரளவுக்கு நீங்கள் நிவர்த்தி செய்துவிடலாம். எனவே நீங்கள் பொறுமையுடனும் நிதானமுடனும் செயல்பட்டு தேவையில்லாத விஷயங்களிலும் அடுத்த ஒரு விவகாரங்களிலும் தலையிடாமல் இருப்பது சிறப்பாகும். முருகர், செவ்வாய், குரு வழிபாடுகள் சிறப்பை தரும். அடுத்தது ரிஷபம் ராசிக்கு பார்க்கும்போது ராசிநாதன் சுக்கிரன் கிரகண தோஷத்தில் இருந்தாலும் ராகு பலம் பெறுவதாலும் புதன் ஓரளவுக்கு உங்களுக்கு கை கொடுப்பதாலும் இந்த மாதத்தில் நீங்கள் நிதானமுடனும் சாதுரியமாக திட்டமிட்டும் எந்த காரியங்களையும் புத்திசாலித்தனத்துடனும் திட்டமிட்டும் செயல்பட்டு காரியத்தை நடத்தினால் மட்டுமே அதிகமான மேன்மை பெற முடியும். தன வரவு சிறப்பாக இருக்கும். எனவே ராகு பிரம்மாண்ட யோகங்களில் பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், வெளிநாடு, வெளியிடம், ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் செய்வோருக்கு அதிகமான லாபங்களை தருவார். எனவே நீங்கள் மகாலட்சுமி, துர்க்கை, ராகு, சுக்கிரன் வழிபாடுகள் கூடுதல் சிறப்பு தரும். அடுத்தது மிதுனம் ராசிக்கு பார்க்கும்போது ராசிநாதன் ஓரளவுக்கு உங்களுக்கு விடுபட்டு கொண்டிருக்கிறார் கிரகண தோஷத்திலிருந்து. எனவே நீங்கள் நிதானமுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் உங்களுக்கு காரியங்கள் கைகூடும். ஏனென்றால் வெற்றி ஸ்தானாதிபதி 11இல் மாத பிற்பகுதியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு வெற்றிகள் எளிதில் கிடைக்கும் வண்ணம் சூரியன் உதவி செய்வார். எனவே நீங்கள் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் வெற்றிகள் கூடுதலாக கிடைக்கும்.
எனினும் முற்பகுதியில் ஓரளவுக்கு உங்கள் கடமைகளை செய்வதில் கவனமுடன் செய்தால் சிறப்பு பெறலாம். புதன், சூரியன், சிவன், விஷ்ணு வழிபாடுகள் கூடுதல் சிறப்பு தரும். அடுத்ததாக கடகம் ராசிக்கு பார்க்கும்போது ராசிநாதன் முற்பகுதியில் வளர்பிறையிலும் பிற்பகுதியில் தேய்பிறையிலும் இருந்தாலும் பிற்பகுதியில் சூரியன் 10இல் அமர்ந்து உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குரு பலம் இருக்கிறது. எனவே நீங்கள் ஓரளவுக்கு சனியின் முழு பாதிப்பிலிருந்து நிவர்த்தி பெற்றுவிட்டதால் பாதிப்புகள் நிவர்த்தி செய்யும் வழிமுறைகளை கவனமுடன் திட்டமிட்டு இந்த மாதத்தில் ஆரம்பித்தால் உங்களுக்கு அனைத்து வித காரியங்களும் முக்கியமான காரியங்களில் நிவர்த்தி செய்ய முடியும். கடன் வம்பு வழக்கு பிரச்சனைகளை தீர்வுக்கு கொண்டு வர முடியும். எனவே நிதானமுடன் இந்த மாதத்தில் அனைத்து முக்கியமான காரியங்களையும் யோசித்து திட்டமிட்டு செயல்பட்டு ஆரம்பித்து வையுங்கள். ஏனென்றால் இந்த மாதத்தில் உங்களுக்கு குரு பலம் இருக்கிறது. எனவே அனைத்து சுப காரியங்களையும் இந்த மாதத்தில் பிள்ளையார் சுழி போட்டு வையுங்கள். திட்டமிட்டு செயல்படுங்கள், வாழ்க்கையில் முன்னேற முடியும். அடுத்தது நீங்கள் வழிபட வேண்டியது சிவன் வழிபாடு, சக்தி வழிபாடு, குரு வழிபாடுகள் செய்து முன்னேற்றம் அடையலாம். அடுத்தது சிம்மம் ராசிக்கு பார்க்கும்போது ராசிநாதன் முற்பகுதியில் 8இல் இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு சுபர்களின் தொடர்பு இருப்பதால், புதன் சுக்கிரன் தொடர்பு இருப்பதால், பிற்பகுதியில் உச்சபலத்தில் சஞ்சரிப்பதாலும், யோகாதிபதி குரு 10இல் அமர்ந்து பார்வை பலம் கொடுப்பதாலும் பொறுமையுடன் செயல்பட்டால் அஷ்டம சனியின் பாதிப்புகள் உங்களுக்கு ஆரம்பமாகக்கூடிய மாதமாகையால் நிதானமுடன் செயல்பட வேண்டியது அவசியம். எதையும் திட்டமிட்டு பொறுமையுடன் ஆலோசனைகள் பெற்று முக்கியமாக குடும்பத்தில் அனைவரிடமும் கலந்து ஆலோசித்து எந்த காரியம் செய்தாலும் நீங்கள் கூடுதல் சிறப்புடன் காரியத்தை முடிக்க முடியும். முக்கியமாக சுப காரியங்கள், புது தொழில்கள், புது முதலீடுகள் இந்த வருடத்தில் செய்வது சிறப்பில்லை. எனினும் குரு பலம், குரு பெயர்ச்சிக்கு பின்னால் உங்களுக்கு குரு பலம் ஏற்படுவதால் இந்த மாதத்தில் கவனமுடன் செயல்படுங்கள். அடுத்த மாதத்தில் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல பலன்கள் ஓரளவுக்கு ஏற்படும். பாதிப்புகள் ஏற்படாமல் இந்த மாதத்தில் பாதுகாப்புடன் செயல்படுங்கள். சிவன் வழிபாடு, சூரியன் வழிபாடு, குரு வழிபாடுகள் செய்து கூடுதல் பாதுகாப்பும் சிறப்பும் பெறலாம். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கும்போது ராசிநாதன் புதன் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அது ஒரு வகையில் நல்லதாகும். எனினும் மாதம் முற்பகுதியில் உங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படும் காலமாகையால் கவனமுடன் நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியமாகும்.
ஏறத்தாழ உங்களுக்கு மாத பிற்பகுதியில் யோக பலன்கள் ஓரளவுக்கு கூடுதலாக நடைபெறும் காலமாக இருக்கும். ஆனால் முற்பகுதியில் இந்த மாதத்தில் நிதானமுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகும்.
குரு பலம் உங்களுக்கு கை கொடுப்பதாலும் புதன் மாத பிற்பகுதியில் ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருப்பதாலும் நீங்கள் பொறுமையுடனும் நிதானமுடனும் செயல்படுவது அவசியமாகும். குருமார்கள் அல்லது பெரியோர்கள் மூத்தவர்களின் ஆலோசனை பெற்று நிதானமுடன் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் உறுதியான வெற்றியை பெற முடியும். இந்த மாதத்தில் நீங்கள் சுப காரிய முயற்சிகளையும் ஆரம்பிக்க பிற்பகுதியில் சிறப்பான காலமாகும். எனினும் எதிலும் அவசரப்படாமல் இருப்பது சிறப்பாகும். மேலும் புதன் வழிபாடும் விஷ்ணு வழிபாடும் சிறப்பான பலன்களை தரும். வாழ்த்துக்கள்.